3, 2, 1.
என்னாச்சு கனிமா, ஒரு மாதிரி இருக்க?
சிவா, என்னப்பா இந்த மாதிரி பிளேஸ்க்கு வர வச்சுட்டீங்க? எனக்கு பயமாக இருக்குது. ஒரே இருட்டாக இருக்குல்ல. அது வேற அம்மா சித்தி யாராச்சும் ரூமில் வந்து பார்த்துட்டா மாட்டிப்போமே. இப்போதைக்கு பில்லோ வச்சு கவர் பண்ணிட்டு வந்திருக்கோம். அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது.
ஹே லூஸு, நம்ம என்ன நைட் ஃபுல்லாவாக பேசிகிட்டு இருக்க போகிறோம்? கொஞ்ச நேரம் தானே. அதுவும் இல்லாமல் இந்த நேரத்தில் எல்லாருமே டீப் ஸ்லீப் போயிருப்பாங்க. பயப்படாத கனிமா.
இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
என்னடி பயம் உனக்கு? இந்த பௌர்ணமி நிலவு வெளிச்சம் எவ்வளோ ரொமான்டிக்காக இருக்குது. அதை ஃபீல் பண்ணாமல் பயமாக இருக்கான்.
நாங்களாம் முன்ன பின்ன இப்படி வந்ததில்லை சார், லவ் பண்ணதில்லை, அதனால் எங்களுக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம், நாங்கள் மட்டும் டெய்லி ஒருத்தி கூட லவ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி.
சரி, இந்த ரொமான்டிக்கான பிளேஸில் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாமா?
அதுக்கு என்ன, இதோ இப்போவே.
அப்புறம் சார், கல்யாண வேலைலாம் எப்படி போயிட்டுருக்கு?
விஷாலோட அம்மா, அப்பா, அண்ணா, அண்ணி, நிமியக்கா எல்லாருமே இருக்கிறனால வீடு நல்லா கலகலன்னு இருக்கு கனி.
இப்போ ஒரே ஜாலி தான் போல்.
எனக்கு ஆக்சுவலி ஜாயின்ட் ஃபேமிலினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் நினச்ச மாதிரி இன்றைக்கி தான் அது நடந்திருக்கு. எல்லாருமே வீடு ஃபுல்லாக இருக்கிறனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கும்போது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் உன்னை எப்படி பார்த்துட்டே உன் கூடவே இருக்கணும் போலயே இருக்கு கனிமா.
அதுக்கு என்ன, அன்னி கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிடலாம். ஆஃப்டர் மேரேஜ் இந்த ஃபேஸை தானே பார்த்துட்டே இருக்க போகிறீங்க. அப்புறம் இந்த ஃபேஸ்லாம் உங்களுக்கு போர் அடிச்சிடும், அப்படி தானே சிவா?
யார் சொன்னா மேடம், நீ எனக்கு எப்போவுமே தகட்ட மாட்ட. பல்லெல்லாம் விழுந்து நீயும் நானும் கிழவன் கிழவி ஆனாலும் நான் உன்னை எப்பவும் ரசிச்சுட்டே தான் இருப்பேன். நீ என் உயிர்டி லூஸு. ஓய் செல்லக்குட்டி, நான் காலையில் கேட்டேன்ல, அது எனக்கு எப்போ கிடைக்கும்?
என்ன கேட்டீங்க? எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையே.
அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி நடிப்பா. ஒழுங்கா நீயே கொடுத்துட்டா உனக்கு நல்லது. அதுக்கப்புறம் நானே அதை பண்ணா உனக்கு தான் ப்ராப்ளம். என்ன வசதி மேடம்க்கு?
எனக்கே துக்க துக்கமாக வருது. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு வேறு எனக்கு புரியவே இல்லை. அக்கா மாமா மீட் பண்ணட்டும் சொல்லிட்டு தான் நானே கூட்டிகிட்டு வந்தேன். சரி, அவங்க தனியாக பேசிட்டு இருந்தால் அவங்க கூட வந்து உங்களுக்கு கம்பெனி கொடுத்துட்ருக்கேன்.
ஓ அப்படியா மேடம்? அப்போ நான் யாருன்னே மேடம்க்கு தெரியாது அப்படி தானே?
ம், ஆமாம் சார், நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக மேடம் நீங்கள் சொல்கிறது. நானும் எதுக்கு எனக்கு தெரியாதவங்க கூட நின்று உங்களுக்கு கம்பெனி கொடுக்கணும்? சரி ஓகே மேடம், நீங்கள் தனியாக நின்னுக்கோங்க, நான் தனியாக நின்னுக்கிறேன். ஆனால் ஒரு நலம் விரும்பியா ஒரு உண்மையை மட்டும் உங்ககிட்ட சொல்லிட்டு போயிடுறேன். ஏன்னா இந்த இடம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சுடுகாடாக இருந்துச்சாம். இந்த நேரத்தில் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. நான் அந்த பக்கம் போய் நின்றுக்கிறேன்.
என்னது, சுடுகாடாக இருந்துச்சா?
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அப்படிதான் மேடம் சொன்னாங்க. கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க, நான் வரேன்.
பேபி விளையாடாதீங்க, சும்மா தானே சொல்கிறீங்க.
மேடம் பேபி நீங்கள் யாருமே இல்லை மேடம். யாரை மேடம் கூப்பிட்றீங்க நீங்கள்?
பேபி உங்களை தான், அப்படியே நடிக்காதீங்க.
ஹாத்திமா சாரி, இருந்தாலும் உனக்கு கொழுப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதனால கொஞ்ச நேரம் உன்னை கதற விட்டாதான் நீயும் சரிப்பட்டு வருவ.
நில்லுங்க, எங்கே போகிறீங்க? என்னை தனியாக விட்டு போகாதீங்க, எனக்கு பயமாக இருக்குது.
மேடம் நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு 2 மினிட்ஸில் வந்துடுவாங்க, அவங்க கூட என்ஜாய் பண்ணுங்க.
என் ஃப்ரெண்ட்ஸா? இந்த நேரத்துலையா? அவங்க எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் இருக்காங்களே.
ஐயோ இந்த மண்டுவை வச்சுட்டு என்ன பண்ணுறதோ பாவம், புள்ள வேற ரொம்ப பயப்படுறா போல. நான் வேணா உங்களுக்கு துணையாக நிற்பேன் மேடம், உங்களோட பர்மிஷன் இருந்தா. பட் என்ன யாருன்னு உங்களுக்கு தெரியாதே, அதான் கொஞ்சம் தயக்கமாக இருக்குது எப்படி நிற்கிறதுன்ட்டு. மேடம் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியுதா?
ஐயோ பேபி, தெரியாமல் சொல்லிட்டேன், சாரி.
மேடம் நீங்கள் எப்படி தான் முன்ன பின்ன தெரியாதவங்க கூட கட்டி பிடிச்சி நிற்பீங்களா?
ஆ, நான்லாம் ஒன்று அப்படி இருக்க மாட்டேன், அவங்கக்கிட்ட மட்டும்தான் அப்படி இருப்பேன்.
அப்படின்னு நடிப்பு என்ன சரியான ஆளு தான் நீ.
ஆமாம், உங்களுக்கு சரியாக இருக்க வேண்டாமா? அப்படி தான்.
லூஸு.
நீங்கள் தான் மென்டல்.
அழகு எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, எங்கெந்தன் கை சேர்ந்ததே.
ஹலோ ஹலோ, லைனில் இருக்கீங்களா சரவணா? என்னாச்சு இவருக்கு? லைனில் இருக்காரா? ஹலோ சரவணா, லைனில் இருக்கீங்களா?
ஆ ஆ ஆமாம் மீனாட்சி, லைனில் தான் இருக்கேன்.
என்னாச்சு சைலண்ட் ஆயிட்டீங்க? நான் இவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டே இருக்கேன். என்னாச்சு சரவணா?
என்ன ஆகும், உன் குரலை கேட்டதுமே நான் ட்ரீம்க்கு போயிட்டேன்டி.
என்னது இவர் அப்பப்போ சைலண்ட் ஆயிறாரு? ஹலோ, சரிங்க, நான் தூங்குறேன், எனக்கு தூக்கம் வருது, நீங்கள் போய் தூங்குங்க.
ஏன் மீனாட்சி, என்கிட்ட பேசுறது உனக்கு பிடிச்சிருக்கு தானே? நீ எதுவும் என்ன பிடிக்காம எதுவும் பேசலையே.
ஏன் சரவணா இப்படி கேட்குறீங்க? உங்களை போய் எப்படி பிடிக்காமல் இருக்கும்? அதுவும் நீங்கள் எப்பேற்பட்ட தங்கமான அக்கறை உள்ள மனுஷன், உங்களை போய் பிடிக்காமல் இருக்க முடியுமா? நீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
என்ன மீனாட்சி இப்படி சொல்லிட்ட? உன் மேலே எனக்கு எப்போவுமே அக்கறையும் அன்பும் காதலும் அதிகமாகவே இருக்கும். நீ சொன்ன இந்த ஒரு வார்த்தையே எனக்கு ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி ஃபீல் தருது. உன்னை இப்போவே பார்க்கணும் போல இருக்கு. இருந்தாலும் உன்னை ஃபோர்ஸ் பண்ண விரும்பலை. நீ எப்போ என்னை கல்யாணம் பண்ண ஓகே சொல்கிறியோ அந்த நாளுக்காக தான் நான் காத்துட்டே இருக்கேன். அது எத்தனை நாள் ஆனாலும், மாதமானாலும், வருஷமானாலும் அந்த நாளுக்காக நான் காத்துட்டே இருப்பேன் மீனாட்சி.
சரவணா, நான் இப்போ யோசிச்சு தான் பேசுகிறேன். நான்லாம் உங்களுக்கு தகுதியானவளே கிடையாது. நீங்கள் என்ன போய் கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிறீங்க? உங்கள் தகுதிக்கும் அழகுக்கும் வசதிக்கும் அந்தஸ்துக்கும் ஏற்ற மாதிரி ஒன்று பொண்ணு கிடைப்பாங்க. நீங்கள் அவங்கள கல்யாணம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக இருங்க. என்ன மறந்துடுங்க சரவணா, அதுதான் உங்களுக்கு நல்லது.
மீனாட்சி, இதுதான் உன் முடிவா? ஆனால் இந்த முடிவை என்னால் ஏற்றுக்க முடியாது. நீ நார்மலாக இல்லை, குழப்பமாக இருக்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. நான் ஊருக்கு வரேன், நேரில் என்னை பார்த்து பேசு. அப்போ நீ சொல்லு, நான் ஏற்றுக்கிறேன்.
நான் தான் உங்களை பார்த்தாவே என்னை மறந்துடுவேனே, எப்படி உங்களை பார்த்து என்னோட முடிவை சொல்ல முடியும்?
எனக்கு தெரியும் மீனாட்சி, நீயும் என்னை லவ் பண்ணுறேன்னு. ஆனால் எங்கே என்னை நேரில் பார்த்தா உன்னோட உண்மை தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு தானே பயந்து என்னை விட்டு விலக்கி போடுற மாதிரி அவாய்ட் பண்ணிகிட்ருக்க. கனிமா, நீங்கள் ரெண்டு பேர் போயிடுவீங்களா இல்லை உள்ளே வந்து விரட்டா?
இல்லை இல்லை, அதெல்லாம் போயிடுவோம். நீங்கள் பார்த்து போங்க.
சரி, நீங்களும் பார்த்து போங்க. உள்ளே போனோன்னு எனக்கு நீ மெசேஜ் பண்ணிடணும். ம்.
ஆ சரிப்பா.
பேபி, இங்கே பார்த்தீங்களா? சரவணா மாமா இங்கே நிற்கிறாரு.
அட ஆமாம் ப்ரோ, இங்கே தான் நிற்கிறாரு. நம்மளை பார்த்தா எதுவும் சொல்லுவாரோ?
அவரை நம்ம பார்க்கறதுக்குள்ள அவருக்கு முன்னாடி நம்மளே அவரை கலாய்ச்சிடுவோம். I think அவர் மீனாட்சி அக்கா கிட்ட ஃபோன் பேசுறதுக்கு தான் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இருங்க இருங்க, நானே கூப்பிட்றேன் அவரை.
ஏ மண்டு, ஏடா கூடமா இது கொஸ்டினை கேட்டுறாத, அமைதியா இரு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பேபி.
கனிமா, அங்கே பாரு சரவணா.
அட ஆமாம், இங்கே என்ன பண்ணுறான்?
ஹலோ மாமா.
டி, என்ன ஒரு வாட்டியாச்சும் மாமான்னு கூப்பிடணும்னு உனக்கு தோணி இருக்கா? யார் யாரையோ மாமான்னு கூப்பிடுற.
இதெல்லாம் நாங்கள் கூப்பிட்ற நேரத்தில் கூப்பிடுவோம், சரிங்களா? ஃபீல் பண்ண வேண்டாம்.
கொழுப்புடி உனக்கு, உடம்பெல்லாம் கொழுப்பு தான், கரைக்கணும் முதல்ல.
மாமா மாமா.
அடடா, என் ஆளு மாமான்னு கூப்பிடும்போது எவ்வளோ அழகா இருக்கு. என்னதான் கூப்பிட மாட்றா.
ஹலோ மாமா, சரவணா மாமா.
அட, என்னதான் கூப்பிட்ற மாதிரி இருக்கு?
என்ன மாமா ட்ரீம்க்கு போயிட்டீங்களா? எத்தனை டைம் கூப்பிடுறேன், காதுலயே கேட்கல உங்களுக்கு?
ஐயோ அப்படிலாம் இல்லை ஆர்த்தி, ஏதோ ஒரு ஞாபகத்தில் அப்படியே போயிட்டேன். நீ கூப்பிட்டது எனக்கு சத்தியமாக கேட்கல.
என்ன மாமா, மீனாட்சி அக்கா கிட்ட எதுவும் கால் பேசுனீங்களோ? ஒரே என்ஜாய் தான் போல. என்ன சொன்னாங்க?
ஆர்த்தி, உனக்கு ஒரு நியாயம் வேண்டாமா? என்னை பார்த்தா என்ஜாய் பண்ணுறவ மாதிரியா தெரியுது. நீங்கள் தான் ஜோடி ஜோடியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுவும் இந்த நைட்டில். ப்ரோ நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எப்போலாம் மீட் பண்ண மாட்டோம் ப்ரோ, எப்போவாச்சும் ஒரு டைம். அதுவும் இல்லாமல் இந்த மேடம்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே ஒரு வழி ஆகிடணும். அதுவும் ஓகே தான், இருந்தாலும் இந்த அன்டைமில் கொஞ்சம் பேசுகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சொல்கிறதும் சரிதான், ஆனால் இப்போவாச்சும் ஒரு டைம் தானே. இருந்தாலும் இந்த சேட் பண்ணுறது, வீடியோ கால் பேசுகிறது, நார்மல் கால் பேசுகிறது, அதெல்லாம் விட நேரில் பார்த்து ஃபீல் பண்ணி லவ் பண்ணும்போது அது ஒரு ரியல் ஃபீலாக இருக்கும்ல. அதுக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கலாம் அப்பப்போ, தப்பு இல்லை ப்ரோ. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஃபீல் கிடைக்கும். நீங்கள் சொல்லி கேட்கும் போதே நல்லா இருக்கு ப்ரோ. கண்டிப்பாக நான் இதை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஆமாம் சரவணா, அப்புறம் இப்படி நேரில் பார்க்கும்போது கொஞ்சம் சின்ன சின்னதாக சர்ப்ரைஸ் பண்ணு, சீக்கிரமாக ஓகே சொல்லிடுவாங்க. கண்டிப்பாக உங்கள் டிப்ஸ் எல்லாமே நான் ஃபாலோ பண்ணிடுறேன். சரி ஓகே ப்ரோ, நீங்கள் இருக்கீங்கல்ல, இவங்க ரெண்டு பேரையும் சேஃபாக கூட்டிகிட்டு போயிருங்க, நாங்கள் அப்படியே கிளம்புறோம். ஆ ஓகே விஷால், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க. ஓய் பட்டாசு கிளம்பட்டா?
ம், நாளைக்கு மீட் பண்ணலாம்.
சரிம்மா.
சிவா, நாளைக்கு அன்னைக்கு ஷாப்பிங் பண்ண போகணும்ல, ஒரு 10:30க்கு வந்துடுறோம், அங்கேருந்து கிளம்பிடலாம் சரியா?
ஆ சரி கனிமா, நானும் போயிட்டு அக்கா கிட்ட சொல்லிடுறேன், கிளம்பியிருக்கோம். ம்
ம் சரிப்பா.
நீ வரியாடி?
ஆ, அப்புறம் நான் வராமையா? நானும் வருவேனே.
ஏய் காலேஜ்லாம் இருக்குல்லடி உனக்கு?
அது இருக்கட்டும், அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
எக்ஸாம்லாம் எதுவும் இல்லைல்ல உனக்கு?
இல்லை பேபி.
சரி ஆண்டி கிட்ட கேட்டுட்டு வா என்ன.
ஆ, அம்மா கிட்ட சொல்ல விட்டுருவாங்களாக்கும், அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
சரி ஓகேம்மா, உன்னோட விருப்பம்தான்.
என்ன என்னோட விருப்பம்னு சொல்கிறீங்க? உங்களுக்கு விருப்பம் இல்லையா நான் வரதில்ல?
ஏண்டி நீ வர்றது எனக்கு சந்தோஷம்தாண்டி, இருந்தாலும் உனக்கு காலேஜ் இருக்குல்ல, அதுக்காக சொன்னேன். நாளைக்கு நாளான்னைக்கு வேணா லீவ் எடுத்துக்கோ, ஷாப்பிங் தானே போகிறோம்.
பேபி, இந்த 4 டேஸ் தான் காலேஜ், அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வந்துடும். அப்புறம் ஃபுல்லாக 20 டேஸ் லீவ் தான் தெரியுமா?
ஆறா 20 டேஸ் லீவா? ம் ஒரே என்ஜாய் தான் போல என்ன.
ஆமாம், அதுக்கு தான் இப்போ.
சரி என்னன்னு பார்த்துட்டு நாளைக்கு வா. ம் வர மாதிரி இருந்தால் கால் பண்ணு.
நாளாக வருவேன்.
சரிம்மா. அப்புறம் மாமா பொண்ணுங்களா என்ன கிளம்பலாமா?
ஓகே மாமா.
ஆர்த்திகனி, நான் உள்ளே பார்த்துட்டேன், யாரும் இல்லை, எல்லாரும் தூங்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் உங்கள் ரூமுக்கு போங்க.
ஆ ஓகே சரவணா, thank you.
அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் பார்த்து உள்ளே போங்க.
இல்லைங்க, இந்த நேரத்தில் 3 பேரும் எங்கே போயிட்டு வரீங்க?
அம்மா, நீ இன்னும் தூங்கலையா?
நான் தூங்குறதெல்லாம் இருக்கட்டும் சாமி, எங்கே போயிட்டு வர? அதுவும் வயசு பிள்ளைங்களை இந்த நேரத்தில் எங்கே வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வர? உங்கள் அத்தை பார்த்தா என்ன ஆகுறது? ஏன் சாமி இப்படி பண்ணுற? அத்தை, நாங்களாக தான் வெளியே போனோம். சரவணாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நாங்கள் இப்போ தான் சரவணாவை வெளியே பார்த்தோம். தூக்கம் வரல அத்தை, அதான் இங்கே வந்தோம். என்னம்மா நீங்கள், காலமே கெட்டு போய் கிடக்கு. சின்ன குழந்தைய கூட நம்பி விட முடியல. வயசு பொண்ணுங்க நீங்கள் சூதானமாக இருக்கணும்ல. இனி இப்படிலாம் எங்கேயும் கண்ட நேரத்தில் போகக்கூடாது, சரியா? நம்ம வீடுனாலும் யார் துணையும் இல்லாமல் வெளியே போகக்கூடாது, சரியாம்மா?
ஆ சரிங்க அத்தை. இது அம்மா கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க அத்தை.
அன்னைக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கோவப்படுவாங்க தான். இனிமேல் இப்படி பண்ணக்கூடாது, சரியா? சரி, உள்ளே போய் படுங்க போங்க. ஆ சரிங்க அத்தை, thanks அத்தை.
அம்மா.
என்ன சாமி?
உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணுமா?
இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம். இப்போ போய் எல்லாரும் தூங்குங்க, சரியா? காலையில் பேசிக்கலாம்.
ம் சரிம்மா.
தம்பி, நான் சொன்ன வேலையெல்லாம் கரெக்டாக பண்ணிடுங்க, சரியா? அதெல்லாம் நீங்கள் சொன்ன வேலையெல்லாம் கரெக்டாக நடந்துட்டு இருக்கு. சம்பளம் மட்டும் கரெக்டாக கொடுத்துருங்க. அதெல்லாம் நீ கேட்டதை விட அதிகமாகவே கொடுப்பாங்க. வேலையை மட்டும் நீ நல்லா முடிச்சு கொடுக்கணும், சரியா? சரிண்ணே சரிண்ணே, பார்த்துக்கிறேனே.
அக்கா, வீட்டு வெளியே பார்த்தியா? பூ அலங்காரம்லாம் அழகா பண்ணியிருக்காங்கக்கா.
பின்ன கல்யாண வீடுன்னு தெரிய வேண்டாமா?
ஆமாக்கா, நாளைக்கு பந்தக்கால் நட்டோன்னே பந்தல் போட்டுருவோம்ல, இனியும் அழகா இருக்கும்க்கா.
ஆமாடி தேனு, நான் கூட இவன்கிட்ட மண்டபத்தில் கல்யாணம் வச்சுக்கலான்னு சொன்னேன். ஆனால் இவன் தான் வீட்லேயே வச்சுக்கலான்னு சொல்லிட்டான். தாலி மட்டும் போய் முருகன் கோயிலில் கட்டிட்டு மற்ற எல்லா சாப்பாடு போடுறது மற்ற எல்லா வேலையும் இங்கே நம்ம வீட்டிலேயே பண்ணிக்கலான்னு சொல்லிட்டான்.
ராமகிருஷ்ணா சொல்கிறது சரிதானே? வீடை நம்ம கடல் மாதிரி கட்டி வச்சிருக்கோம். இங்கே கல்யாணம் பண்ணாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லா வசதியும் நம்ம வீட்டிலேயே இருக்குது. அப்புறம் எதுக்குக்கா தேவையில்லாம மண்டபம் பிடிச்சிட்டு? நல்லதுதான்க்கா.
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது சரிதாண்டி தேனு.
அக்கா, இன்னைக்கு தாலி எடுக்க போகணும்னு சொன்னேன், என்னென்ன வாங்க போற?
அது பொண்ணுக்கு 10 பவுனில் தாலி எடுத்துக்கலாம். அப்புறம் 5 பவுனில் நெக்லஸ் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். சரியாடி?
அக்கா, இப்போ அந்த தாலியை மட்டும் எடுத்துக்கலாம். அப்புறம் அந்த தாலி செயின் வாங்குறதெல்லாம் நம்ம தாலி பிரித்து கோப்போம்ல, அன்னைக்கு வாங்கிக்கலாம். இப்போதைக்கு தாலி போதும். அந்த பிள்ளைக்கு வேணால் செயினோ நெக்லஸோ ஒரு 5 பவுனில் எடுத்துக்கலாம். இப்போதைக்கு இது போதும்க்கா. அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம மருமகளுக்கு நம்ம தானே செய்ய போகிறோம். அப்போ ஒன்று ஒன்றா வாங்கி கொடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது சரிதான். என்னோட நகை இருக்கு, அவன் பொண்டாட்டிக்காக வாங்கி வச்ச நகையும் அவ்வளோ இருக்கு. அது போட்டாலே போதும். இருந்தாலும் புதுசாக எடுக்கணும்ல, அதனால தான் சொன்னேன்.
சரிக்கா, தாலி நெக்லஸ் மட்டும் வாங்கிக்கலாம், சரியா? அப்புறம் எத்தனை மணிக்கு கிளம்புறதா?
சாப்பிட்டு அப்படியே 10 மணி கிளம்பிடலாண்டி. 11 to 12 தான் நல்ல நேரம். அந்த நேரத்துக்குள்ளே எடுத்துடலாம்.
பொண்ணு வீட்டிலேருந்து யார் யாருக்கா வராங்க?
அந்த பையனோட ஃப்ரெண்டோட அம்மா அப்பா வராங்களாம். அவங்க சித்தி சித்தப்பா முறை தான் வரும். அவங்க வராங்கடி.
பரவாயில்லக்கா, பிள்ளைக்கு சொந்த பந்தம் அவ்வளோக்கா இல்லாட்டியும் பழகுன நட்பு எல்லாருமே உறவு முறையாக இருந்து நல்லபடியாக பார்க்குறாங்க. ரொம்ப நல்ல விஷயம் தானக்கா.
<laughs> ஆமாடி தேனு, ரொம்ப நல்லவங்க தான் எல்லாருமே.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
என்ன வேணாலும் பண்ணணும்னு தான் தோணுது, ஆனால் இப்போதைக்கு பண்ண முடியாதே. உனக்கு ஓகேனா சொல்லு, இப்போவே நான் ரெடி தான்.
முதல்ல கையெடுங்க, டைம் ஆச்சுல உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு போங்க முதல்ல.
விரட்டுறதுலேயே இருப்பா. போடி, அதெல்லாம் முடியாது.
என்னங்க அப்படி பண்ணுறீங்க? போங்க ஆஃபீஸ்க்கு.
இப்படி கண்ணை பறிக்கிற மாதிரி சேலை கட்டிட்டு வந்துட்டு என்ன ஆஃபீஸ் போன்னு சொன்னால் எப்படி என்னால் போக முடியும்?
அதெல்லாம் போகலாம் போகலாம், கையெடுங்க.
ஆஃபீஸ்க்கு தானே போக தான் போகிறேன். ஒரு ஹக் கூட பண்ணக்கூடாதா?
ம், ஹக்குனா ஓகே, மற்றபடி வேறு எதுவும் பண்ணக்கூடாது, சரியா?
நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்லும் போது தான் ஏதாச்சும் பண்ணணும் போல தோணுதே.
ஆ, உங்களுக்கு ஆசை தான்.
ஆமாம், உன் மேலே தான் ஆசை.
அப்பா முடியலை.
என்னாலையும் தான் முடியல. மது, உண்மையிலே நீ இந்த சாரியில் தேவதை மாதிரி இருக்க. டெய்லி இது மாதிரி சாரி கட்டினா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்டி. எப்போ பார்த்தாலும் அந்த சுடிதாரையே போட்டு அலையிற.
எனக்கு அதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த சாரீனா எப்போ பார்த்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். நமக்கு இதெல்லாம் பிடிக்காதுப்பா. நமக்கு அதான் கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸு.
இந்த சேலை கட்டினா தான் உன்னோட அழகெல்லாம் அப்பப்போ கொஞ்சமாச்சும் பார்க்க முடியுது. சுடிதாரை போட்டால் அப்படியாடி?
ஹேய்,
மது கிளம்பிட்டியாமா?
எங்க கூப்பிட்றாங்க, கையெடுங்க.
கொஞ்ச நேரம் ஹக் கூட பண்ண விட மாட்டாங்கப்பா.
மது.
ஆ அக்கா இப்போ வந்துடுறேன்க்கா, ஒரு 2 மினிட்ஸ்.
ஆ ஓகேம்மா ஓகேம்மா, பார்த்து வா.
அம்மா கேஷ்லாம் எடுத்துகிட்டு தானே? எதுவும் பத்தலைன்னா எனக்கு கால் பண்ண, சரியா? நான் சென்ட் பண்ணிடுறேன்.
சரிடா சின்னவனே, அங்கே போயிட்டு எதுவும் காசு பத்தலைன்னா உனக்கு கால் பண்ணுறேன். நீ அந்த ஜிபேவை கீபேவை சொல்லுவீங்கள்ல, அதில் போட்டு விட்டுரு.
ஆமாம், மாப்பிள்ளைக்கு 3 பவுனில் செயின், 1 பவுனில் ப்ரேஸ்லெட்டு, 1 பவுனில் ரிங்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க.
இது நம்ம ஏற்கனவே பேசி வச்சது தானடா, அதெல்லாம் நான் பார்த்து அம்மா எடுத்துகிட்டு வரேன், சரியா?
சரிம்மா, எதனால கூப்பிடுன? அம்மா கிளம்பிட்டீங்களாம்மா?
ஆ கிளம்பிட்டோம்டா.
அம்மா இந்த கார்டு வச்சுக்கோங்க. மாப்பிள்ளைக்கு என்ன நகை வாங்கணுமோ பார்த்து இதில் வாங்கிக்கோங்க, சரிங்களா?
என்ன பெரிய மனுஷன் மாதிரி பண்ணிகிட்ருக்க? அதை நாங்கள் இருக்கோம்ல, எங்களுக்கு தெரியாதா? அதை நாங்கள் பார்த்துக்குறோம். நீ அந்த காசை வச்சுட்டு அக்காவுக்கு என்ன நகை வாங்கணுமோ அதை பார்த்து வாங்கி கொடு. அப்புறம் அவளுக்கு என்னென்ன திங்ஸ் வாங்கணுமோ எல்லாத்தையும் பார்த்து வாங்கி கொடு. நீ அதை பார்த்துக்கோ. மாப்பிள்ளைக்கு என்னென்ன வாங்கணுமோ அதை நாங்கள் பார்த்துக்குறோம், சரியா?
மொத்தம் 5 பவுன் கணக்குடா. 3 பவுன் செயின்டா, 1 பவுன் ரிங்கு, 1 பவுன் பிரேஸ்லெட்டு. ஓகே தானடா?
சிவா, இது ஓகேவா இல்லை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இது வாங்கலாமா?
ஆ ஓகே தாம்மா. ஆனால் நான் 3 பவுன் தான் பிளான் பண்ணி வச்சுருந்தேனே. டேய் மாப்பிள்ள, நீ இப்படி தான் தயங்கி தயங்கி இருக்கக்கூடாதுன்னு அப்போ வந்து சொல்லிட்டு இருக்கேன். நீ ஏன் இப்படி பண்ணுற? நம்ம எல்லாருமே அம்மா அப்பாவுக்கு பிள்ளைங்க தான், சரியா? பெரியவங்க அவங்க பிள்ளைங்களுக்கு என்னென்ன முறையாக பண்ணுவாங்களோ அது எல்லாருமே அம்மா அப்பா பண்ணிடுவாங்க, சரியா? நீ எதுவுமே தயங்க வேண்டாம். ஆமாப்பா சிவா, நீ எதுவாக இருந்தாலும் அம்மா அப்பா கிட்ட எதுனாலும் சொல்லலாம், சரியா? நாங்கள் எதுவுமே தப்பாக நினச்சிக்க மாட்டோம். நீயும் சரி வசந்தியும் சரி என் பிள்ளைங்க தான். டே விஷால், நீ எனக்கு ஃப்ரெண்டாக கிடைச்சனால தான் இப்படி தங்கமான அம்மா அப்பா எனக்கு கிடைச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா மாப்பிள்ள. நீங்கள் எல்லாருமே எனக்கு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
அதெல்லாம் நாங்கள் எப்போவும் உன் கூட தான் இருப்போம். அதெல்லாம் நினச்சி நீ எதுவும் கவலைப்பட வேண்டாம். இப்போ உங்கள் ரெண்டு பேத்துக்கு நான் கொடுத்த வேலை என்ன? அக்காவை, அண்ணியை, பிள்ளைங்க எல்லாரையுமே கடைக்கு கூட்டிகிட்டு பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரணும். அந்த வேலையை கரெக்டாக பாருங்கள். வந்த உடனே பந்தலுக்கு சொல்லிவிடுங்க, நாளைக்கு பந்தல் போட்டுறணும், சரியா? அந்த வேலையை பாருங்கள்.
பந்தல் தானே ராஜமாதா, போட்டுடலாம்.
அக்கா, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு? என்ன பண்ணுறது, கால நேரம் நம்மளை பிரிச்சிருச்சு. இப்போவாச்சு ஒன்று சேர்த்துருச்சே, அதுவே சந்தோஷம்தான். ஆமாக்கா, எங்கே உன்னை பார்க்காமே இந்த கண்ணை முடிடுவேணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் கடவுள் புண்ணியத்தில் இப்போ நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருச்சுக்கா, அதுவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஒன்று சேர்ந்தா மட்டும் போதாது, இந்த உறவு நீடிக்கணும்னா எப்படியாச்சும் நம்ம பேரனுக்கும் பேத்திக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும்டி. ஆமாக்கா, அடுத்த வேலை என்னவோ அதை நம்ம பார்க்கணும். நீ வள்ளிக்கிட்ட எதுவும் பேசுனியா? எங்கடி, உன் மக தானே பிடி கொடுத்தே பேச மாட்றா, அதில் போய் எப்படி கேட்கறது? அதுவும் இல்லாமல் நாங்கள் சொன்னால் ஏதாச்சும் திரும்ப கோச்சிக்கிட்டானா என்ன பண்ணுறது? அதனால தான் உன்னை வர வச்சோம். நீ தான் எப்படியாச்சும் பேசணும்டி. அவகிட்ட எப்படி பேசி வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். நான் பேசிக்கிறேன்க்கா, நீ கவலைப்படாத, பார்த்துக்கலாம்.
என்னம்மா என்ன கூப்பிட்டீங்க? கையில் என்னம்மா பணத்தோட நிற்கிறீங்க? யார்கிட்டயாச்சும் கொடுக்கணுமா?
நீ எங்கடி கிளம்பிட்ட?
அம்மா, வசந்தி அன்னைக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம், அதாம்மா.
யார் யார் போகிறீங்க?
அம்மா, அது வந்து வசந்தி அண்ணி, நிமியத்தை, மது அக்கா, விஷால், சிவா எல்லாரும் வராங்கம்மா.
சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. இதில் ஒரு 3 லட்ச ரூபா பணம் இருக்குது. உன்னோட சம்பள காசு தான் நான் எடுத்து வச்சது. நீ தான் நாத்தனார் முறையில் வசந்திக்கு என்ன வாங்கி கொடுக்கணுமோ பார்த்து வாங்கி கொடுத்துடுவா, சரியா?
அம்மா, என்ன சொன்னீங்க?
ஆமாம், வசந்தி உன்னோட நாத்தனார் தானே, அப்போ நீ தானே முறைப்படி பார்த்துருந்து பண்ணணும், அதான் சொன்னேன்.
அம்மா, என்ன சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறது உண்மைதானா?
அட ஆமாடி, சரி பார்த்து போயிட்டு வாங்க.
இப்போ நீங்கள் சொல்ல வர்றது எல்லாம் உண்மைதானம்மா?
அட ஆமாடி, முதல்ல வசந்தி கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் உன்னோட கல்யாணத்தை பற்றி பேசிக்கலாம். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
என்னடா இவங்க டெய்லி வீடியோ போடுறேன்னு சொன்னாங்க, ஆனால் வர வர 3 வீடியோ 4 வீடியோ தான் போட்டுறாங்கன்னு நினைப்பீங்க. உங்கள் மைண்ட் வாய்ஸ் எங்களுக்கு புரியுது.
ரீசன் என்னென்னா, நான் ஒர்க் போயிட்டு நைட் வரதுக்கு 10 o'clock ஆயிடுதா. அதுவும் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து தான் நான் வீடியோ மேக் பண்ணணும். அடுத்த நாள் காலையில் தான் வீடியோ எடிட் பண்ணுறேன். ஸோ அதனால தான் எனக்கு டைம் எடுக்குது. மேக்ஸிமம் நான் வீக்லி 5 வீடியோஸ் ஆச்சும் போடணும்னு நினச்சி வச்சுருக்கேன். ஆனால் அப்படி போட முடியாட்டியும் 4 வீடியோனாச்சும் கண்டிப்பாக வாரத்தில் போட்டுருவேன்.
நீங்கள் இப்போ எப்படி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தொடர்ந்து உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க.
ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவாக இருக்கும், பூஸ்டப்பாக இருக்கும். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா, சரிங்களா?
நம்ம சீக்கிரமாகவே 1K achieve பண்ண போகிறோங்க. இது வந்து உங்களோட அன்பும் ஆதரவும் இல்லாமல் சாத்தியமாகாது. அதனால் உங்களோட ஆதரவை தொடர்ந்து எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவு என்டர்டெயின்மெண்ட் உங்களை பண்ணிகிட்டே இருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா?
பாய்.